நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, இந்தியா ஒரு வளரும் நாடு, digital India, make in India அப்படின்னு நம்ம பெருமையோட பேசுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட நாட்டில் சொந்தமாக ஒரு விமானம் இல்லை. ஒரு அரசுக்குன்னு சொந்தமாக விமானம் இல்லாதனுடைய பாதிப்பு எப்படியா இருக்குன்னா, தன்னுடைய நாட்டு மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு சங்கடப்படுறாங்க. இன்னொரு தனியார் நின்று போய் கெஞ்சுற நிலைமைக்கு ஒரு அரசு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு சின்ன நாடு தான் ஸ்ரீலங்கா, மொத்தமே 1.5 கோடி மக்கள் தொகை தான் இருக்கும். ஆனால் அவனுக்குன்னு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்கு. அதே போல் மலேசியா இன்னைக்கு வந்து டெவலப்டு கண்ட்ரி தான், ஆனால் சின்ன நாடு தான். மக்கள் தொகையில் பார்க்கும்போது இந்தியாவோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சொற்பம். அப்படிப்பட்ட மலேசியா மலேசியன் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வைத்திருக்கிறது. அதே போல் சிங்கப்பூர் இன்னைக்கு வந்து கனவு தேசமாக இருந்தால் கூட மக்கள் தொகையில் ரொம்ப குறைவான நாடு, பரப்பளவு ரொம்ப குறைவான நாடு சிங்கப்பூர். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. சைனா, சைனா ஏர்லைன்ஸ் ஒன்று இருக்கு. இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும் உலகத்தில் சொந்தமாக விமானம் இல்லாத ஒரு நாடு நம்ம இருக்கக்கூடிய இந்தியா. சொந்தமாக விமானம் இல்லை இந்த நாட்டுக்கு. ஆனால் 5000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி, 20,000 கோடி என்று மக்களுடைய வரிப்பணத்தில் ஏர்போர்ட் கட்டுறாங்க. அதை தான் ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுது.